வணக்கம். உங்கள் அன்பு தோழியின் ஆரோக்கிய உணவும் அற்புத வாழ்வும். இன்றைக்கி நாம் பயங்கரமான இருமல், வறட்டு இருமல், சளியினால் ஏற்படுற இருமல், அது எல்லாத்துக்கும் இந்த மிளகு வச்சு கருக்கு தான் செய்ய போகிறோம். இதுக்கு எண்ணி 1 2 3 4ன்னு எண்ணி 100 மிளகு பெப்பர், 100 மிளகு எண்ணி எடுத்துக்கிடணும். அதை வந்து நாம் இப்படி நல்லா அடுப்பை எரித்து விட்டுட்டு அதில் போட்டு இந்த மிளகுலையும் இந்த சட்டிலையும் தகு தகுன்னு அந்த நெருப்பு வரணும். இந்த மிளகுல வந்து தகு தகுன்னு அந்த நெருப்பு வரணும். அந்த மாதிரி வர்றது வரைக்கும் நல்லா போட்டு இதை கருக்கி எடுக்கணும். அதுக்கு பிறகு அதில் 1/4 லிட்டர் தண்ணி ஊற்றி அதை வடிகட்டி நாம் குடிக்கணும். அப்படி நம்ம குடித்தோம் அப்படின்னா எந்த மாதிரியான இருமலாக இருந்தாலும் அது சரி பண்ணிடும். ஜலதோஷம் பிடிச்சி அது மூலமாக வர்ற இருமல், கணை மாதிரி வர்ற இருமல், வறட்டு இருமல், அதெல்லாம் வந்து நம்மளுக்கு இருமல் அப்படின்னு வந்தாலே ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அந்த இருமலை சரி பண்ணக்கூடியது இந்த மிளகு கருக்கு தான். இந்த மிளகு கருக்கு 2 நாளாக இருமல் ரொம்ப அதிகமாக இருக்கிறதுனால இதுக்கு தான் இந்த மிளகு கருக்கு வைக்கிறேன். இது நல்லா கருகணும் இந்த மிளகு. இதை வந்து கேஸில் நம்ம வந்து வச்சு அப்படி இதை வந்து செய்யலாம். ஆனால் இது வந்து பாத்திரத்தில் நெருப்பு பிடிக்கும், மிளகுல நெருப்பு பிடிக்கும். அப்போ நம்ம வந்து ரொம்ப பயப்படுவோம், அச்சோ எங்குமே நெருப்பு பிடிச்சிருமோ, கேஸ் வெடிச்சிருமோ அப்படிங்கிறது மாதிரி பயப்படுவோம். இது வந்து விறகடுப்பு, யாரும் நம்ம வந்து பயப்படணும் அப்படிங்கிற அவசியமே இல்லை. பயப்படாமல் அழகாக இதில் வச்சு நல்லா அடுப்பை எரித்து விட்டு இந்த மிளகை வந்து நல்லா நெருப்பு வர்றது மாதிரி வறுத்து ஒரு டம்ளர் 1/4 லிட்டர் தண்ணி ஊற்றி அதை உடனே நம்ம வடிகட்டி குடிக்க வேண்டியதுதான். உடனே அந்த இருமல் சரியாக போகும். ஆனால் இது வறுக்கிறதுக்கு பாத்திரம் இது மாதிரி கொஞ்சம் குழியாக தான் இருக்கணும். அப்போ தான் எல்லா மிளகும் ஒரு இடமா நிற்கும். இப்படி தட்டையாக இருந்துச்சுன்னா 4 பக்கமும் சிதறி போய் நிற்கும் மிளகு. அது வறுக்கிறதுக்கு சரியாக வராது, அது நெருப்பு பிடிக்க சரியாக வராது, கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இது மாதிரி கொஞ்சம் குழியாக உள்ள பாத்திரமாக இருந்தால் தான் அது நல்லாயிருக்கும். பாருங்கள், இந்த நெருப்பு அப்படியே புகையாக தெரியுது. அவ்வளோதான், ஃபினிஷ் ஆகிட்டு இனிமேல் இதை வடிகட்டி குடிக்க வேண்டியதுதான். பாருங்கள், நல்லா வறுத்தாச்சு. அந்த சட்டியெல்லாம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். வறுத்து கரு கருன்னு கண்ணக்கரேர்னு இருக்குது பாருங்கள், கறி மாதிரி அந்த மிளகு நல்லா வடிகட்டியாச்சு.
இப்போ பாருங்கள், இந்த தண்ணி கருப்பாக இருக்குது பார்த்தீங்களா? இது வந்து ரொம்ப கொதிக்க இருக்கும்போது குடிக்கக்கூடாது. இது கொஞ்சம் ஆற விட்டு கொஞ்சம் வெது வெதுப்பாக அப்படி இருக்கிறது மாதிரி தான் குடிக்கணும். இதை குடித்தாச்சுன்னா அவ்வளவும் இருமலை உடனே கண்ட்ரோல் பண்ணும், ஆரோக்கியத்தை கொடுக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நன்றி.